அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர். அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர். இன்ப நிலையதை ஏக நிலையதை அன்பு நிலையதை அறிந்திடலாம் இன்று. அன்பர்களே வாரீர், அறிவின் இருப்பிடம் அறிந்து இன்பமுற அன்பர்களே வாரீர்.
பேராசிரியர் சேர்மா செல்வராஜ் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்கள் தம் இனிய குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களுடைய தொண்டும் தொழிலும் வாழ்க வளமுடன்.
வாழ்க வாழ்க வளமுடன்.
கருத்துக்கள்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வளர்க வேதாத்திரியம். குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை இன்று சீரும் சிறப்புமாக நடைபெறுவதிலே எங்களுக்கு ஒரு பெரிய ஆனந்தம், சந்தோஷம். ஏனென்றால் நாம் என்ன நினச்சோமோ அதை செயல்படுத்துறதுக்கான ஒரு உந்து வேகம் மகரிஷி அருளால், அன்பருடைய அருளால் வந்து சிறப்பாக நடக்கிறது என்பது எங்களுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. மேலும் என்னன்னு சொன்னால், இது போல் ஒரு பொது நிகழ்ச்சிகள்லாம் நடத்தும் போது அன்பர்களுக்கு ஒரு நல்ல கருத்துக்களை, ஊக்கத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு செயலாக இருக்குதுன்னு நான் கருதுகிறேன். ஏன்னு சொன்னால், மகரிஷியுடைய கருத்துக்களை இவங்கெல்லாம் மூத்தவர்கள் அவருடைய கருத்துக்களை உள்வாங்கி அவங்க சொல்லும்போது வந்து என்னன்னு சொன்னால் அவங்களை உணர்ந்து சொல்கிறாங்க. அந்த நிலையை நாம் பண்ணும்போது நாமெல்லாம் நிச்சயமாகவே ஒவ்வொரு பேராசிரியரும் கூட்டின்னு வந்து நிகழ்ச்சி நடத்துறதுல ரொம்ப சந்தோஷம். ட்ரஸ்ட்டுக்கு நான் மீண்டும் மீண்டும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னு சொன்னால், ஒவ்வொரு பேராசிரியரும் வரும்போது ஒரு நல்ல கருத்துக்களை உருவாக்கக்கூடிய அந்த சௌமித்திரன் போன்ற ஒரு பேராசிரியர், முதுநிலை பேராசிரியர் போன்ற ஒரு நல்ல பேராசிரியர் வரும்போது அந்த கருத்துக்களை நாம் உள்வாங்கிக் கொண்டு மேலும் மேலும் நம்மளை சிறப்பான ஒரு நிலை கொண்டு செல்ல ஒரு நல்ல நிலையை பெற வேண்டும் என்று கேட்டு, மேலும் மேலும் இந்த அறக்கட்டளை மிக சிறப்பாக வளர என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளும் தெரிவித்துக் கொண்டு நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.
ஐயா வந்து சொன்னாங்க, நிறையா பேராசிரியர்களுடைய அனுபவத்தெல்லாம் பகிர்ந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது தலைப்பு மகரிஷியும் நானுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பேராசிரியர்களும் நாலு பேர் வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. இதே எண்ணம் எனக்கும் இருந்தது. அவருக்கு என்ன எண்ணம் இருந்ததோ அதே எண்ணம் எனக்கு இருந்தது. அந்த ஒத்த அலை இருக்கிறதுனால தான் என்னை கூப்பிட்டுருக்கார் போல இருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ணோன்னா, நான் வந்து நான் என்னை விட சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க பேராசிரியர்கள். ரொம்ப அதாவது நாங்களாம் அப்பப்போ சாமிஜியை பார்த்தோம். சில பேர் சாமிஜி கூடவே இருந்தவங்க இருக்கிறாங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன்பாங்களே, அந்த மாதிரி இருந்தவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய அனுபவத்தெல்லாம் வாங்கி நம்ம ஒரு புத்தகமாக போடணும்னு நினச்சோம். பட் அது முயற்சி செஞ்சோம். கொடு வ-, வந்த அளவுக்கு நிறைய பேருக்கு காண்டாக்ட் பண்ணோம். ஆனால் ஒரு சிலர் தான் அனுப்பிச்சாங்க. ஸோ அவங்களுடைய அனுபவத்தெல்லாம் எ-, எடுத்து அனுபவ மலர்கள்னு ஒரு புத்தகமாக போட்டிருக்கிறோம்.
வாழ்க வளமுடன்.
அது அதோட சாமிஜி வந்து மௌனமாக இருந்து இருப்பாங்க. ஒரு மாதம் மௌனம் இருப்பாங்க முன்னாடி. இந்த மௌனப்பெல்லாம் அவர் தோன்ற கருத்துக்களெல்லாம் எழுதுவாங்க. அவர் ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கெல்லாம் கொஞ்சம் தொகுப்பு வச்சு அதை தொகுத்து மகரிஷியோட ஓன் ஹேண்ட் ரைட் ஹேண்ட் ரைட்டிங்கு அவருடைய கையெழுத்து பிரதியவே ஒரு புத்தகமாக போட்டிருக்கோம். ஸோ இது அனுபவ மலர்கள், இது அருள் மலர்கள். இந்த இரு மலர்களையும் நாங்கள் குடியாத்தம் அறக்கட்டளைக்கு வழங்குகிறோம்.
வாழ்க வளமுடன்.
இது.
ஆவலோடு எதிர்பார்த்து எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய முதுநிலை பேராசிரியர் cherma selvaraj ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக மனவளக்கலையில் அருட்தொண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா அவர்கள் எம்ஏ பிஎல் நீதித்துறையில பட்டம் பெற்றிருக்கிறார்கள். நம்முடைய எம்ஏ யோகாவில் பிஹெச்டி இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே நேரத்துல சென்னை குரோம்பேட் அப்படின்ற இடத்துல ராதா நகர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையை நிர்வகிச்சிட்டு இருக்காங்க. சொந்த இடத்துல சொந்தமா கட்டிடம் கட்டி அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு இப்போ. அதே நேரத்துல சிங்கப்பூர்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா அங்க பணி செய்திருக்காரு. பாத்தீங்கன்னா வேதாத்திரியம் ஒரு விஷயத்தை பண்ணுதுன்னா ஏதாவது ஒரு காரணத்தோடு பண்ணோம். ஐயா அவங்க சிங்கப்பூர் போய் பணி செய்ததுனால அங்க சிங்கப்பூர், மலேசியா போன்ற இடங்கள்ல இந்த வேதாத்திரியம் அறிவு திருக்கோயில்கள் உருவாகி இருக்குது. அந்த வகையில பல நாடுகளுக்கு ஐயா அவங்க சென்று தொண்டு செய்திருக்கிறார்கள். முக்கியமா சொல்ல போனோம்னா சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளுக்கு இந்த வேதாத்திரிய தத்துவத்தை கொண்டு போய் சேர்த்திருக்கிறார் பெருமை ஐயா அவர்களை சாரும். முக்கியமா சொல்ல போனோம்னா நம்முடைய டபிள்யூ சிஎஸ்ல சுமார்ட் இணை இயக்குனரா இப்ப பணி செய்துகிட்டு இருக்காரு. இன்னும் கூடுதலா உலக சமுதாய சேவா சங்கத்துல செயற்குழு உறுப்பினராகவும் ஐயா அவங்க இருந்துகிட்டு வராங்க. சிங்கப்பூர் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் நிறுவனராகவும் ஐயா அவங்க தன்னுடைய தொண்டை செய்துட்டு இருக்காங்க.
இன்னும் முக்கியமா சொல்ல போனோம்னா ஐயா அவங்க அறிவே தெய்வம் என்ற ஒரு மாத இதழ இதழ மாசம் மாசம் வெளியிட்டு இருக்காங்க. இன்னும் கூடுதல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஐயா அவங்க தன்னுடைய சொந்த இடத்துல அவருடைய தொண்டு எந்த அளவுக்கு இவ்வளோ பணிகளுக்கு இடையிலும் இணை இயக்குனராகவும் இருந்து உலக சமுதாய சேவா சங்கத்துல செயற்குழு உறுப்பினராகவும் இருந்து எல்லா நாடுகளுக்கும் பயணம் மேற்கொண்டாலும் அவருடைய வீட்டுக்கு மேல அஞ்சே முக்கால இருந்து ஏழரை மணிக்கு ஐயா அவங்க நேரடியா வகுப்பு எடுத்துட்டு இருக்காங்க அங்க இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு. அதே நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கும் எந்த ஒரு தொய்வும் கிடையாது. தொய்வில்லாம சிறப்பா சேவை செய்துட்டு இருக்காங்க. ஐயா அவர்களுடைய பத்தி கேட்கும்பொழுது நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒரு புத்தகத்தை வெளியிடும் போது அவரை பத்தி ஒரு புத்தகத்தை வெளியிடலாம் போல தெரியுது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஐயா அவர்களை குடியாத்தம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளையின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். வாழ்க.
குரு வாழ்க, குருவே துணை. மனித குலம் உய்வதற்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட சித்தர் பெருமக்களை இன்று நம்மோடு சூட்சுமமாய் நம்ம வழிநடத்தி கொண்டிருக்கும் அருட்தந்தை vethathtiremaharishe அவர்களையும் வணங்கி, அறிவில் சிறந்த அறிஞர் பெருமக்களே, அன்பும் கருணையுமான இறைவனை திருவுருவங்களே, உங்கள் அனைவரையும் வணங்கி வாழ்த்தி இன்றைய சிந்தனையை துவங்குவோம்.
முன்னால் வராத.
ஐயா வந்து எனக்கு தலைப்பு மகரிஷியும் நானும்னு கொடுத்து உங்களுடைய அனுபவங்கள்லாம் பகிர்ந்துக்கிட்டால் அன்பர்களுக்கு இன்றைய இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய புதிய அன்பர்களுக்கு ஊக்கமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
இல்ல, தெரியுது நல்லா.
ஆனால் அது ஊக்கமாக இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. பொதுவாக வந்துங்க நம்முடைய கல்யாண ஆல்பத்தை மற்றவங்கள்ட்ட கொடுத்து பார்க்க சொல்லுவோம். அவங்களும் பார்ப்பாங்க, வேண்டாம் வெறுப்பாக தான் இருப்பாங்க உள்ளுக்குள்ளார. ஆனால் நல்லா இருக்கிற மாதிரியே ரசிக்கிற மாதிரியே இருக்கும். அதான் என்னுடைய அனுபவத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தால் என் சொல்கிறது எனக்கு நல்லா இருக்கும். ஏ நான் அப்படி பண்ணேன், இப்படி பண்ணேன், அங்கே போனேன், இப்படி எல்லாம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நல்லா இருக்குமா இல்லையான்னு தெரியல. ஆனாலும் என்ன செய்கிறது, நீங்கள் கேட்குறதுக்குன்னு வந்துட்டீங்க. முதல் அதுக்கு முதல் நன்றி, வாழ்த்துக்கள். முடிஞ்ச முடிந்த வரை உங்களுக்கு வந்து போர் அடிக்காமல் சொல்ல பார்க்குறேன். அது என்னுடைய அனுபவத்தை மட்டுங்கிறத விட மகரிஷியுடைய அனுபவத்தையும் நம்ம அதில் சொல்லணும். ஏன்னா நம்ம அனுபவங்கிறது ஒன்றும் கிடையாதுங்க, நம்ம குரு தான் நமக்கு எல்லாத்துக்கும் மூலம். ஸோ குருவை பற்றி நாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம்னாவே நாம் இன்னும் எவ்வளோ தூரம் போக வேண்டி இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ என்னை பற்றி அவர் ஐயா நிறைய பேரை சொல்லிட்டார். அவர் என்னென்னமோ பாவம், அவ்வளோலாம் ஒன்றும் ரொம்பலாம் பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. நான் ரொம்ப சாதாரணமான ஆள் தான். நான் வந்து ஒரு கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன் தான். தேனி பக்கத்தில் காமாட்சிபுரம் அப்படிங்கிற கிராமத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பம்தான்.
ஒரு டென்த்து வரைக்கும் தான் படிக்க வைக்க முடிஞ்சிச்சு அவங்களால. அதுக்கப்புறம் ஐடிஐ தான் படிக்க வச்சாங்க. நான் மேலே படிக்க வைக்கிறதுக்கெலாம் வசதி கிடையாது. அந்த மாதிரி குடும்பத்தில் பிறந்தவன். ஐடிஐனா தெரியும்னு நினைக்கிறேன் நிறைய பேருக்கு, இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் இன்ஸ்டியூட். ஸோ அதை முடிச்சுட்டு சென்னைக்கு வந்து ஒர்க்குக்கு வந்தாச்சு. சென்னையில் இருக்கும் பொழுது நான் என்னுடைய கேரக்டர் எப்படி கேரக்டர் அப்படின்னா, எங்கள் அம்மா வந்து ரொம்ப நல்லவங்க, ரொம்ப பக்தியானவங்க. ஆனால் கோபம் கோபம் வரும். கோபம் மீன்ஸ் நியாயத்துக்கான கோபம் வரும். எங்கள் அப்பா வந்து அதே மாதிரி தான், அவருக்கும் நல்லா கோபம் வரும். ஸோ ரெண்டு பேரும் கோபம், கோபத்துக்கு கோபத்துக்கு பிறந்தா எப்படி இருப்போம்
ஐயா இயர் சொல்லுங்க, வருஷம் வருஷம்
என்னங்க? எது? ஓ
அந்த இந்த நிலை இப்ப இந்த சம்பவம் சொன்னீங்களே, சென்னை வந்து அப்படின்ட்டு
ஆ சென்னைக்கு வந்ததா? ஓ, வருஷம்லாம் சொல்லணுமா?
நல்லா இருக்குயா. நாமெல்லாம் அந்த வயசு.
ஸ்டேட்டிஸ்டிக்ஸ்லாம் சொன்னால் ரொம்ப போர் அடிச்சிடும். ஸோ அப்போ இயல்பாக வந்து ஒரு கோபம் இருக்கும், ஸ்கில் இருக்கும், ஆனால் கோபம் இருக்கும். மன்றத்துக்கு வர்ற வரைக்கும் அந்த கோபம் நிறையாவே இருந்தது. அந்த கோபம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படி இருந்ததுன்னா, ஒரு எட்டு வருஷம் சென்னையில் ஒர்க் பண்ணேன். எட்டு வருஷத்தில் பன்னெண்டு கம்பெனி மாறினேங்க. இப்போ ஐயா வந்து பதினஞ்சு வருஷமாக அங்கே ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னார். நான் எட்டு வருஷத்தில் பன்னெண்டு கம்பெனி மாறினேன். என்னுடைய ஹையஸ்ட் அதிகமான வேலை செஞ்சது வந்து அசோக் லேலாண்டில் ஒரு ஒன்றே ஒன்றரை வருஷம் அப்ரண்டிஸ், அது கம்பல்சரி ஒன்றரை வருஷம். லாஸ்ட்டில் வந்து எல்காட் ஹைடெக் டூல் ரூம்னு ஒரு கம்பெனியில் ஒன்றே ஆறு வருஷம். இதுதான் என்னுடைய ஹையஸ்ட் டியூரேஷன். இதெல்லாம் அவ பார்த்துக்கோங்க எவ்வளோ எப்படி இருந்திருப்பேன்ட்டு. காரணம் என்னென்னா, ஏதாவது அந்த மேலதிகாரிகள் ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே அவர் மேலே கோவிச்சுட்டு ரிசைன் பண்ணிட்டு வெளியில் வந்துடுவேன். எனக்கு பிடிக்காத மாதிரி எது நடந்தாலும் அந்த கம்பெனியில் இருக்க மாட்டேன். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். ஆனால் இறைநிலை வந்து ஒவ்வொருத்தரையும் தேர்ந்தெடுக்குது. இப்போ நீங்களாம் இங்கே இருக்கிறவங்க பெரும்பாலும் ஆசிரியர்கள் தான் இல்லையா? இங்கே இருக்கிறவங்க எல்லாரும் ஆசிரியர் தான் இல்லைங்களா? நாம் நினச்சிட்டு இருப்போம் நாமெல்லாம் வந்து சாதாரண மாணவர்கள். உண்மையை சொல்லலாம், நாமெல்லாம் சாதாரண மாணவர்கள் இல்லை. நாம் வந்து இறையால் குருவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். யார் யாரெல்லாம் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் குருவினுடைய ஆசி பெற்றவர்கள். நாம் இந்த மன்றத்துக்கு வரும்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்துக்காக வந்திருப்போம். பெரும்பாலும் எதுக்காக வந்திருப்போம்? உடம்பு பிரச்சனைக்கு வந்திருப்போம், மனசு பிரச்சனைக்கு வந்திருப்போம், குடும்ப சிக்கல்களுக்கு வந்திருக்கோம் வந்திருப்போம். இப்படித்தான் பெரும்பாலோர் வந்திருப்போம். எங்கோ ஒரு சிலர் தான் நான் இறைவனை உணரணும் அப்படின்னு தேடி வந்திருப்பாங்க. ஆனால் எந்த காரணத்துக்கு வந்தாலும் இங்கே வந்து பயிற்சி எடுத்தப்பட்ட பயிற்சி எடுத்த பிறகு நம்முடைய மனநிலை எப்படி மாறிடுங்க? எதுக்கு நம்முடைய நோக்கம் என்னன்னு தெரிஞ்சிடும். என்ன நோக்கம்? நம்ம நோக்கம்
இறைநிலை அடைவது.
அவங்க தெரிஞ்சிருச்சுங்க. ஸோ மா நோக்கம் மாறிடுது. வந்தது வந்து உடம்பு சரியில்லை பிரச்சனைன்னு வந்தால் கூட இங்கே வந்த பிறகு இல்லைப்பா நான் அதுக்காக வரல, என் நோக்கம் வேற அப்படிங்கிறத நம்ம புரிய வச்சது நம்முடைய குரு பிரான் தான். அப்போ ஒவ்வொருவருக்கும் இப்போ நான் என்னுடைய கதை சொல்கிற மாதிரி உங்களை கூப்பிட்டு இங்கே பேச வச்சா நீங்கள் ஒரு நாள் முழுக்க உங்கள் கதையை சொல்லுவீங்க. எல்லாருக்குள்ளார இந்த அனுபவம் இருக்கும் இல்லைங்களா? ஸோ பொதுவாக வந்து நான் வந்து கிராமத்தில் இருந்தாலும் கூட நிறைய படிக்கிற பழக்கம் உண்டுங்க. நாவல்கள். அப்போ எங்கள் ஊரில் இந்த லைப்ரரியில் புத்தகம் மாற்றிட்டு வர்ற வேலையை என்கிட்ட கொடுப்பாங்க தெருவில் இருக்கிறவங்களாம். அந்த தெருவுக்கே நான் வேலைக்காரன். ஸோ அப்போ வந்து அந்த புத்தகங்கள் படிப்பேன். அதில் முக்கியமாக தமிழ்வாணன் புத்தகங்கள் ரொம்ப விரும்பி படிப்பேன். ஏன்னா தமிழ்வாணன் புத்தகங்கள் துப்பறியும் புத்தகங்களாக இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அடுத்துடைய பரிணாமம், அந்த தமிழ்வாணனுடைய பரிணாமம் என்னன்னா ராஜேஷ்குமார், பட்டுக்கோட்டை பிரபாகர், சுபா கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மூணு பேருமே கிரைம் நாவல் எழுதக்கூடியவங்க. கிரைம் நாவல் நல்லா புரிஞ்சுக்கோங்க, துப்பறியும் நாவல். ஸோ ராஜேஷ்குமார் வந்து கிரைம் க கிரைம் கதை மன்னன்னே சொல்லுவாங்க அவரை. ஸோ அந்த மாதிரி ஒரு கிரைம் நாவல்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள். எங்க ஒன்றும் ஒன்றும் இல்லை, அது பேச பேச உங்கள் எனர்ஜி எனக்கு வந்துடும். நீங்கள் என்னை பற்றி யாரும் எதுவும் ஒரி பண்ணாதீங்க, நீங்கள் ரிலாக்ஸ்டாக இருங்க. என்னை பற்றி யாரும் கவலையே படாதீங்க. குரு, நீங்கள் உங்களுடைய ஆற்றல் குருவுடைய ஆற்றல் வந்து அது தானாக வரும். என்னம்மா? ஆமாம், அது தானாக வந்துடும். அப்போ பொதுவாக வந்து அந்த மாதிரி இருந்த ஒரு ஆள், எங்கள் அம்மா அப்பா கோபம்னா கூட எங்களை நல்லா ஒழுக்க பழக்கமாக வளர்த்தாங்க. அப்போ இந்த கண்ணதாசன், கவிஞர் கண்ணதாசன் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அவரை வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன் பிடிக்காதுன்னா, அவரை பற்றி நான் படித்தது எப்படின்னா, ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, இரு கோலமையில் என் துணை இருப்பு அப்படின்னு பாட்டு எழுதினவர். ட்ரிங்க்ஸ் பண்ணுவார், லேடிஸ் விஷயத்தில் வீக்கு. ஸோ அவரை வந்து எனக்கு பிடிக்காது. நான் அசோக் லேலாண்டு அப்ரண்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அந்த கம்பெனியில் ஒவ்வொரு மாதமும் ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு போடுவாங்க ட்ரைனிங்கு. ஒரு டிபார்ட்மெண்ட்டில் போகும்போது ஒருத்தர் அங்கே ஒர்க் பண்ணிட்டு இருந்தவர் கண்ணதாசனுடைய பெரிய ரசிகர். அவர் என்கிட்ட சிலாகிச்சு பேசுகிறாரு கண்ணதாசனை பற்றி. எனக்குலாம் செம்ம கோவம், செம்ம கடுப்பு. போங்க சார், அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, அவனை போய் பெரிய ஆளாக பேசுகிறீங்க அப்படின்னு. அவன் ஒரு குடியாரன் பொம்பளை பொறுக்கி, அவனை போய் பெரிய ஆளாக பேசுகிறீங்க அப்படின்னு. அவருக்கு அதை விட கோவம் வந்துருச்சு. டேய் உனக்கெல்லாம் என்னடா தெரியும் கண்ணதாசனை பற்றி அப்படின்னு என்னைய திட்டினார் அவரு. நான் போயான்ட்டு வந்துட்டேன். கொஞ்ச நாள் ஆச்சுங்க. அந்த எண்ணூர், அங்கே தான் அந்த லைன் அசோக் லேலாண்டு சென்னையில், அந்த எண்ணூர் இளைஞர் பேரவைன்னு ஒரு அமைப்பு இருந்தது. இது எதை பற்றி சொல்கிறேன்னா, மன்றத்துக்கு நான் வந்த விதத்துக்காக சொல்கிறேன், வேற கதை நினச்சிடாதீங்க. மன்றத்துக்கு வந்த கதை. அந்த எண்ணூர் இளைஞர் பேரவையில் ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது பேச்சு போட்டி நடத்துவாங்க. ஸோ என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் அந்த பேச்சு போட்டியில் கலந்துக்கிறார். அவர் என்னைய கலந்துக்க சொல்லி கூப்பிடுறார். ஏன்னா அவருக்கு துணைக்கு ஆள் வேணும்.
நான் சொன்னேன், எனக்கு பேசலாம் தெரியாதுப்பா, நமக்கு அது பழக்கம்லாம் இல்லை, என்னை விடுன்னு. இல்லை இல்லை சரிம்மா, சும்மாவா, சும்மா எனக்கு துணைக்காக பேச பேரை கொடு அப்படின்னாரு. சரி கொடுத்துக்கோன்னேன். கொடுத்தாரு. என்ன தலைப்புனா, ஜா ஜாதி கலவரம் மத கலவரம் தேவைதானா, இது ஒரு தலைப்பு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், சரி ஓகே பேர் கொடுத்தாச்சு. ஆனால் பேர் கொடுத்தா பேசணும்ல, ப்ரிப்பேர் பண்ணுறேன். இப்போ பே இப்போ பேசுகிற மேலே அப்போ பேச தெரியாது, கால்லாம் நடுங்குது, அப்படியே நடுங்குது. என்னடா செய்யறது, நம்ம நடுங்கிறது எல்லாரும் பார்த்தாங்கன்னா அசிங்கமாயிடுமே அப்படின்ட்டு இந்த நடுங்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக வேஷ்டியை கட்டிட்டு போனேன். அப்புறம் அங்கே போய் ஏதோ நல்லா அடிச்சு பிடிச்சி ஏதோ பேசிட்டு வந்துட்டேங்க. பேசிட்டு வந்துட்டேன் பாருங்க, என்னை சேர்த்து விட்டவருக்கு ப்ரைஸ் கிடைக்கல, எனக்கு நாலாவது பரிசு, ஆறுதல் பரிசு. யார் தலைமையில பரிசு வழங்கும் விழா? குன்ற குன்றக்குடி என்னது இல்லை இல்லை இந்த தமிழ் திருக்குறள் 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 முனுசாமி அவர் வந்து வாழ்த்தி பரிசு கொடுக்குறார். எனக்கு அந்த நாலாவது ஆறுதல் பரிசுக்கு ஒரு புத்தகம் கொடுத்தாங்க. அந்த புத்தகம் படித்து பார்த்தா கடைசி பக்கம் புத்தகத்தோடைய பேர் எழுதுனது கண்ணதாசன்.
யார் வேணானுங்களோ அவங்களே வந்தாங்க.
சின்ன புத்தகம் தான். சரி என்னத்தெல்லாம் பார்ப்போம்னே படித்து பார்த்தேங்க. மொதல் பக்கம் படிக்க ஆரம்பித்தேன் பாருங்க, விறு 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 விறுன்னு போச்சுங்க. முதல் தலைப்பு ஒரு குழந்தை அழுகிறது, அது ஹெட்டிங்கு. படிக்க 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 என்ன மாதிரி எழுதியிருக்காங்க அந்த ஆளு அப்படின்னு. ஆனால் அவர் திருந்திட்டாரு. ஆனால் என் மைண்டில் என்ன இருக்குது, அவர் திருந்தினது இல்லை அவரு. ஸோ அப்போ படித்த உடனே பார்த்தேன், என்ன மாதிரி எழுதியிருக்காங்க அந்த ஆளு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கண்ணதாசன் புத்தகம்லாம் வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். அர்த்தமுள்ள இந்து மதம் பத்து பாகங்கள், அந்தி சந்தி அர்த்த ஜாமம், கடைசி பக்கம் மனவாசம் வனவாசம், எல்லா புத்தகமும் கண்ணதாசன் புத்தகம் எல்லாம் வாங்கி படிக்க ஆரம்பித்தேன். எக்ஸப்ட் அந்த கதைகள் தவிர, கதை புத்தகம் இல்லை, கதைலாம் எனக்கு அவர் கதைகளெல்லாம் விருப்பம் பெருசாக இல்லை. ஸோ எல்லாம் வாங்கி படித்தேன். ஆனால் இந்த பக்கம் என்னதுங்க, துப்பறியும் நாவல் அது.